ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பால் பொங்கல், பால்லே பொங்கல் செய்கிறது. இப்போ வர்ற தை திருநாளுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்,
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுதான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு அரிசி, பச்சரிசி நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுக்கலாம். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் நாங்கள் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். அது வந்து நல்லா கழுவி நல்லா வடித்து வச்சுட்டேன். கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் வந்து நல்லா கழுவி தான் யூஸ் பண்ணுவேன். கழுவி நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதுக்கு ஏலக்காய் பவுடர் அரை டீஸ்பூன், திராட்சை முந்திரி எங்கள் இஷ்டம்தான், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். திராட்சை முந்திரி. அப்புறம் வந்து பால் வந்து 1 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். பால்லையே தான் இப்போ இந்த அரிசி அந்த பருப்பு எல்லாத்தையுமே நான் வேக வைக்க போகிறேன். சுகர் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் நான் போடுவேன். இன்னும் நல்லா சுருக்குன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா 1.5 டம்ளர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களுக்கு 1:1 கரெக்டாக இருக்கும்.
நெய் ஒரு டம்ளர் நெய் தேவைப்படும். அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நெய் எடுத்துக்கலாம். 1:1:1 தான்.
சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஆளுன்னு இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி இந்த முன்னே அந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. பாருங்கள், பந்து மாதிரி நல்லா உப்பிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா பந்து மாதிரி உப்பிட்டு வந்துடுச்சு. இந்த முந்திரி போட்டுக்கலாம். இந்த முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நெய்யை விட்டு நீங்கள் அந்த இதை மட்டும் திராட்சை முந்திரி மட்டும் எடுத்துருங்க. இப்போ நெய்யை விட்டுட்டு இதை மட்டும் திராட்சை முந்திரி மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கழுவி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு அதை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். நான் இப்போ வந்து வெண்கல பானையில் தான் செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் இது மாதிரி பொங்கல், வெரைட்டி ரைஸ், அரிசி பருப்பு சாதம் செய்கிறப்பெல்லாம் வெண்கல பானையில் தான் செய்வேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த பாசி பருப்பு நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்துடணும். வெந்தப்புறம் தான் நாங்கள் அரிசி போட போகிறோம். பாருங்கள், இது மாதிரி நல்லா பொங்கி வேவுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தாங்க வேகும் நல்லா ஒரே மாதிரி. இப்போ நான் மூடி வச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கும்.
இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டேன் வேகிறதுக்கு. நல்லா வெந்துடுச்சு, தெரியுதுங்களா? நல்லா மலர்ந்து வந்திருக்கு இந்த பாசிப்பருப்பு. இந்த அளவுக்கு வேக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த அரிசி பச்சரிசி தாங்க இது நல்லாயிருக்கும். பச்சரிசி நல்லா ஊற வச்சு கழுவி இப்போ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
பச்சரிசி கிடைக்கலன்னா வாசனை இல்லாத அரிசி, பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸ் அது மாதிரியெல்லாம் இல்லாமல் புழுங்கல் அரிசி, பொன்னி புழுங்கல் அரிசி அது மாதிரி நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது போட்டுக்கலாம்.
முதல்ல 1.5 டம்ளர் பால் மட்டும் ஊற்றுறேன். அரிசி கொஞ்சம் நல்லா வேகட்டும், இல்லைன்னா பொங்கி வெளியில் வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சாதாங்க பால் வந்து வெளியில் வராமையும் இருக்கும், அரிசியும் நல்லா குழைவாக வேகணும். கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் ஹை பண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் நாங்கள் சிம் பண்ணிடலாம். வெண்கல பானை இல்லாதவங்க நல்லா அடி கனமான ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குக்கர்லாம் செஞ்சதுன்னா நீங்கள் சவுண்டு விடுறப்ப பாலெல்லாம் வெளியில் வந்துடும். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு தட்டம் போட்டு மூடி வச்சிடலாம். நீங்கள் மத்தியில் ஒரு 2 தடவை 3 தடவை அப்பப்போ ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து நல்லா கிளறி விட்டுடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதித்து பால்லே நல்லா அரிசி வேகுங்க. இன்னும் கொஞ்சம் இப்போ மறுபடியும் மூடி வச்சு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், பால் எல்லாமே சுண்டிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற பாலையும் நான் ஊற்றிக்கிறேன். ஏற்கனவே 1.5 டம்ளர் ஊற்றியாச்சு. மொத்தம் 1 லிட்டர் பாலுங்க. இதையும் ஊற்றியாச்சு. இப்போ இது மூடி வச்சிடலாம். மறுபடியும் 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. அரிசி நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சு. நல்லா அதே டம்ளரில் 200 ml தண்ணி ஊற்றிக்கலாம். 200 ml tumbler தான் அது. நான் பால் அளந்து ஊற்றின டம்ளரு. அதுலேயே மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். நல்லா கொதிக்க வச்சு இதோடு கலந்துக்கலாம். இன்னும் பால் ஊற்ற வேண்டியதில்லை, அளவு தாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு, அந்த சின்ன கிளாஸ் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து எங்களுக்கு 1 லிட்ரு பால் இருந்தால் போதும். இப்போ நீங்கள் மூடி வைக்க வேண்டாம், மூடி வச்சா எல்லாம் பொங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இன்னும் இந்த தண்ணி பால் எல்லாமே நல்லா சுண்டி நல்லா சுருளை வரணும். அப்போ வந்து எங்களுக்கு அரிசி நல்லா குழைவாக கிடச்சிடும். பொறுமையாக தாங்க இது செய்யணும்.
பாருங்க, இப்போ நல்லா பால் கொதித்து நல்லா வெந்துக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுடர் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி, அதுக்கு பாருங்கள் எவ்வளோ சாதம் கிடச்சிருக்குன்னு. நம்ம பால்லையே வேக வைக்கிறதுனாலையும் சாதம் வந்து எங்களுக்கு நிறையா கிடைக்குது. இப்போ நீங்கள் சர்க்கரை போடக்கூடாது, நல்லா பால் பூராவுமே நல்லா சுண்டிடணும். இப்போ நீங்கள் சர்க்கரை போட்டுட்டிங்கன்னா அப்புறம் அரிசி வேகாது. மறுபடியும் மூடி வச்சு பார்க்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு தான் மூடணும்.
இப்போ அரிசி எல்லாமே நல்லா குழைவாக வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் சுகர் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா சுருக்குன்னு வேணும்னா 1.5 கிளாஸ் அளவுக்கு கூட போட்டுக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த அளவு எங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி நான் ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். இப்போ சுகர் போட்டால் கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வைக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ பொங்கல், பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி சாதமும் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் நெய் ஊற்றணும். நீங்கள் முன்னாடியே ஊற்றுனீங்கன்னா நல்லா எல்லாம் தெரித்து வெளியில் வந்துடும். இப்போ இது நல்லா ஆறுனா நல்லா கெட்டி ஆகிடுங்க. இப்போ நான் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். அரை டம்ளர் நெய்க்கு ஊற்றிக்கலாம்.
ஆல்ரெடி முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு கொஞ்சம் நெய் எடுத்துக்கிட்டோம். இப்போ மீதி இருக்கிற அந்த ஒரு கிளாஸ் நெய்யில் மீதி இருக்கிற பேலன்ஸ் நெய் எல்லாமே இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நீங்கள் போடுங்க, ஊற்றிடுங்க. அதுதாங்க ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் கடைசியாக நெய் ஊற்றுறது. அடி பிடிக்காமல் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆல்ரெடி நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை ஃபைனல் ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம்.
சூப்பரான பால் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். பால்லையே அரிசியை வேக வைக்கிறது. இப்போ நான் எடுத்து வச்ச அரிசியோட அளவு வந்து 120 கிராமுங்க. அந்த சின்ன கிளாஸோட அளவு அதே 120 அதே கிளாஸை நீங்கள் அளவாக வச்சுக்கோங்க. சர்க்கரையும் அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம்.
நெய்யும் அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கோங்க. திராட்சை முந்திரி வறுத்தது போக மீதியெல்லாம் ஊற்றிக்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.